திருச்சிற்றம்பலம். திருவாசகம் 48வது பாடற்பகுதி, யாத்திரைப் பத்து. திருச்சிற்றம்பலம். தில்லையில் அருளியது. அறுசீர் ஆசிரிய விருத்தம். அனுபவாதீதம் உரைத்தல் என்று பெரியோர்கள் இதற்கு தலைப்பு கொடுத்துள்ளார்கள். திருச்சிற்றம்பலம். பூவார் சென்னி மன்னன் எம் புயங்க பெருமான் சிறியோமை ஓவாதுள்ளம் கலந்துணர்வாய் உருக்கும் வெள்ள கருணையினால் ஆவா என்ன பட்டன்பாய் ஆட்பட்டீர் வந்தொரு படுமின் போவோம் காலம் வந்தது காண் பொய்விட்டு உடையான் கழல் புகவே. புகவே வேண்டா புலன்களில் நீர் புயங்க பெருமான் பூங்கழல்கள் மிகவே நினைமின் மிக்க எல்லாம் வேண்டா போக விடுமின்கள். நகவே ஞாலத்துள் புகுந்து ஆயே அனைய நமையாண்ட தகவே உடையான் தனைச்சார தளராதிருப்பர் தாம் தாமே. தாமே தமக்கு சுற்றமும் தாமே தமக்கு விதிவகையும் யாமார் எமதார் பாசமார் என்ன மாயம் இவை போக கோமான் பண்டை தொண்டரொடு அவன் தன் குறிப்பே குறிகொண்டு கோமாரமைமின் பொய் நீக்கி புயங்கன் ஆழ்வான் பொன்னடிக்கே. அடியாரானீர் எல்லீரும் அடியாரானீர் எல்லீரும் அகல விடுமின் விளையாட்டை கடிசேரடியே வந்தடைந்து கடை கொண்டிருமின் திருக்குறிப்பை செடிசேர் உடலை செல நீக்கி சிவலோகத்தே நமை வைப்பான் பொடிசேர் மேனி புயங்கன் தன் பூவார் கழற்கே புகவிடுமே. விடுமின் வெகுளி வேட்கை நோய் மிகவோர் காலம் இனி இல்லை உடையான் அடிகீழ் பெருஞ்சாத்தோடு உடன் போவதற்கே ஒரு படுமின் அடைவோம் நாம் போய் சிவபுரத்துள் அணியார் கதவது அடையாமே.
புடைப்பட்டுருகி போற்றுவோம் புயங்கன் ஆழ்வான் புகழ்களையே.
புடைப்பட்டுருகி போற்றுவோம் புயங்கன் ஆழ்வான் புகழ்களையே. புகழ்மின் தொழுமின் புனைமின் புயங்கன் தாளே உந்தி வைத்திட்டு இகழ்மின் எல்லா அல்லலையும் இனிவோரிடையூர் அடையாமே. திகழும் சீரார் சிவபுரத்து சென்று சிவன் தாள் வணங்கி நாம் நிகழும் அடியார் முன் சென்று நெஞ்சம் உருகி நிற்போமே, நெஞ்சம் உருகி நிற்போமே. நிற்பா நிற்க நில்லா உலகில் நில்லோம் இனி நாம் செல்வோமே. பொற்பால் ஒப்பாம் திருமேனி புயங்கன் ஆழ்வான் பொன்னடிக்கே. நிற்பீரெல்லாம் தாழாதே நிற்கும் பரிசே ஒரு படுமின். பிற்பால் நின்று பேழ்கணித்தால் பெறுதற்கரியன் பெருமானே.
பெறுதற்கரியான் பெருமானே.
பெறுதற்கரியன் பெருமானே. பெருமான் பேரானந்தத்து பிரியாதிருக்க பெற்றீர்கள் அருமால் உற்று பின்னை நீர் அம்மா அழுங்கி அரற்றாதே. திருமாமணி சேர் திருக்கதவம் திறந்த போதே சிவபுரத்து திருமாலறியா திருப்புயங்கன் திருத்தாள் சென்று சேர்வோமே. சேர கருதி சிந்தனையை திருந்த வைத்து சிந்திமின் போரில் பொலியும் வேர்க்கண்ணால் பங்கன் புயங்கன் அருளமுதம் ஆர பருகி ஆராத ஆர்வம் கூற அழுந்துவீர். போர புரிமின் சிவன் கழற்கே பொய்யில் கிடந்து புரளாதே, பொய்யில் கிடந்து புரளாதே. புரள்வார் தொழுவார் புகழ்வாராய் இன்றே வந்தால் ஆகாதீர். மருள்வீர் பின்னை மதிப்பாரார் மதியுள் கலங்கி மயங்குவீர். தெருள்வீர் ஆகில் இது செய்மின் சிவலோக கோன் திருப்புயங்கன் அருளார் பெறுவார் அகலிடத்தே அந்தோ அந்தோ அந்தோவே. அருளார் பெறுவார் அகலிடத்தே அந்தோ அந்தோ அந்தோவே, அந்தோ அந்தோ அந்தோவே.
அண்ணாமலைக்கு அரோகரா. எம்பிரான் ஞானாசிரியர் மாணிக்கவாசக பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி.